ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம ஊரில் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நான் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து கோழி குஞ்சுங்க அடைச்சிருந்த அந்த ரூமையும் வந்து க்ளீன் பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துலேருந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் போட்டு வந்து நான் ரெண்டு நாள் ஆச்சு. ஏன்னா வந்து கும்பாபிஷேகம் அது இதுன்னு சொல்லிட்டு, கும்பாபிஷேகம் மண்டே தான், ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து தீர்த்த குடம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குல்ல. அதனால் வந்து ரெண்டு நாள் முன்னாடியே வீடு க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி இன்றைக்கே முடித்தாதான் அந்த தீர்த்த தண்ணி நம்ம தீர்த்த குடம் எடுக்க போகும்போது வந்து வீடு க்ளீனாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து நான் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தை நோம்பிக்கு தான் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். சரி என் தம்பியோட ப சேரு, பொம்மை, வேஸ்ட்டு சாமான்கள் எல்லாம் வந்து இங்கே தான் போட்டு வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணது இதில் தான். இது வந்து என்னோடய நியூ சேனல். யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு எட்டு டைம் மேலேயே வந்து நான் என்னோடய முயற்சியை கொடுத்து இதுதான் வந்து லாஸ்ட் டைமாக வந்து நான் வந்து என்னோடய யூடியூப்பில் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகி வர்றது. என்னோடய யூடியூப் ஜேர்னி நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டாண்டில் தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கின ஸ்டாண்டு வந்து அதுதான். அது வாங்கி தான் வந்து நான் யூடியூப் வீடியோஸே வந்து போட்டேன். என்ன சிஸ்டர் யூடியூப் போட்டோன்னே நீங்கள் யூடியூப்பில் சீக்கிரமாக ட்ரெண்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லி கேட்க வேணாம். யூடியூப்பில் வந்து இது என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இல்லை. எனக்கு யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைமு நான் வந்து மே மானிட்டைசேஷனெல்லாம் ஆகி மூணு சேனலு என்னோடது கேன்சல் ஆகி அந்த மாதிரியெல்லாம் அமௌண்ட்டெல்லாம் எடுத்திருக்கேன். சேலரியும் வந்து வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சது மட்டும் நம்ம அந்த வீடியோஸில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் போட்டிருந்த மற்ற சேனல்லையும் வந்து அந்த மாதிரி தான் போட்டுட்ருந்தேன். இருந்தாலும் வந்து இது நம்ம வந்து ரெகுலராக நம்ம செய்கிற வேலை, அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற தொழில், அதனால தான் வந்து சரி நம்ம இதையே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதில் வந்து இறங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எனக்கு கை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் வந்து இப்போது இந்த சேனல் ஓப்பன் பண்ணி கரெக்டாக வந்து இது வரைக்கும் one month one and half month தான் ஆயிருக்கு. கரெக்டாக அக்டோபர் பதிமூணாந்தேதி அந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே வந்து மூவாயிரம் வாட்ச் அவர் வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். இனி ஒரு பதினஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும், யூடியூப்பில் வந்து நான் எப்படி இந்த அளவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸ் வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் ஒன்று பிடிச்சி வேலை செய்யணும், இல்லைன்னா அதை ரசித்து வேலை செய்யணும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த வேலை செய்யும்போது ரொம்ப டயர்டாக இருக்கும். நான் வந்து வீட்டு வேலை வீட்டு வேலையை பொறுத்தளவுக்கு வந்து ரொம்ப டயர்டாக தான் வந்து ஒர்க் பண்ணுவேன். ஆனால் தோட்ட வேலைன்னு சொன்னால் நல்லாவே வந்து வேலை செய்வேன். சரி வீட்டு வேலை தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு டிவியில் போய் பாட்டு போட்டுவிட்டா பாட்டு போட்டுவிட்டா வேலை செய்கிறது வந்து தெரியாது. எனக்கு வந்து இந்த மாதிரி நான் ஏதாச்சும் முக்கியமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாட்டு போட்டுகிட்டே வந்து நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் பார்ப்பேன்.
நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹேபிட் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு அந்த மாதிரி ஹேபிட் இருக்குங்க சிஸ்டர் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சாங்ஸ் போட்டு தான் வந்து வீடியோ என்னோடய வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சரி பாட்டெல்லாம் போட்டுவிட்டாச்சு. பாட்டு போட்டுவிட்டு அதே மாதிரி வீடு வந்து வலிச்சு விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெளியே அந்த ரூம்பு க்ளீன் பண்ணிவிட்டு சரி வீடை சுற்றி வந்து நம்ம வலிச்சுட்றலான்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா மறுநாள் வந்து தீர்த்த குடம் அப்படிங்கிறனால வந்து என்னோடய வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து சரி சத்தி போயிட்டு நம்ம நம்மளோட ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். அதாவது கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. இந்த வேலையை முடித்த உடனே வந்து கையோடு கிளம்பியாச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய முளைப்பாறை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து மூ த்ரீ டேஸ் ஆச்சு நான் போட்டு வச்சு. இப்போ வரைக்கும் இந்த ஸ்டேஜில் தான் வந்து இருக்குது. வெளியே வந்து மறுநாள் வந்து முளை அந்த தீர்த்த குடம்னு சொன்னேன்ல, அதுக்காக வந்து குடம்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து சரி போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்போவே வந்து கிளம்பியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி சீக்கிரமாக போய் மழை வர மாதிரி இருந்துச்சு. மழை வர்றது அப்படிங்கிறத விட பசங்க வந்துட்டு நம்ம வந்து எங்கேயுமே வந்து போக முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வர்றதுக்குள்ளே சரி நம்ம போயிட்டு வந்துடலாம், ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே த்ரீ தேர்ட்டிக்கு வந்து தம்பிங்க வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க, அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு போயாச்சு. போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தம்பிங்களும் வரும்போது கூட்டிகிட்டு வந்துட்டோம். தம்பிங்களை வந்து அம்மா வீட்டில் கொஞ்சம் நேரம் வந்து விளையாட விட்டுருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டு தம்பியும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓம்பகுண்ட பூஜை வந்து மார்னிங்கே வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் கிளம்பி போயாச்சு. அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து தீர்த்த குடம்னு சொன்னதுனால பெரியவங்க எல்லோரும் வந்து இந்த ஓமகுண்ட பூஜையை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் நிறையா பேர் வந்து அந்த பூஜைக்கு வந்து போயிருந்தாங்க. நாங்கள் வந்து சரி நம்ம தம்பிங்க வந்து ஸ்கூலில் இருக்கிறனால ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து கிளம்புனோம். ஏன்னா வந்து பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனோடனே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லா பெரியவங்களும் வந்துட்டாங்க. சரி நம்ம இன்னைக்கு இதுக்கு மேலே வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம், எல்லோரும் வந்து தீர்த்த குடத்துக்கு போயிடலான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தீர்த்த குடம் போகிறதுக்காக வந்து எல்லோரும் நாங்கள் செட் சாரீஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து ஊரில் இருக்க எல்லாருமே வந்து தீர்த்த குடம் எடுக்கிறவங்க எல்லோரும் வந்து செட் சாரீ வந்து போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செட் சாரீ வந்து ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து செட் சாரீ தான் வந்து போட்டிருந்தோம். ட்ரம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கேரளா ட்ரம்ஸு பயங்கரமாக இருந்துச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பிறக்கிறப்போ வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணதாம்மா. அதாவது கும்பாபிஷேகம்ன்ட்டு இல்லை, அப்போ வந்து இது சாமி கும்பிட்டதாம்மா. அதுக்கப்புறம் வந்து இது எதுவும் சாமி எதுவும் கும்பிடல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இப்போ இவ்வளோ வருஷம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் கழித்து நம்ம கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட செட் சாரீஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக வந்து இதில் வந்து குரூப்பாக இருக்கனால வந்து தெரியாது. இன்னும் வந்து ஊர்வலம் போகும்போது கொஞ்சம் பாருங்கள், நல்லாவே இந்த இந்த ஃபோட்டோஸ் இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்லாவே தெரியும் எங்களோட சாரீஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னங்க சிஸ்டர் கோழிங்களோட வீடியோஸ் தான் போட்டுருந்தீங்க, திடீர்னு எந்த மாதிரி வீடியோஸ் அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க.
ஒரே மாதிரி போட்டால் எல்லாத்துக்கும் வந்து போர் அடிச்சிடும் இல்லைங்க. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறவங்களும் பார்ப்பாங்க. அதனால் வந்து விலாகிங்கும் கொஞ்சம் சேர்த்தி வந்து நான் என்னோடய வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட வந்து இதுதான் வந்து நம்ம கோயிலுக்கு போகிற தடம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த குடம் குடத்துக்கு போகிறதுக்காக வந்து ஆற்றுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் வந்து கொடிவேரி அணை இருக்குது. அங்கே வந்து கொடிவேரி அணையில் தான் போய் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் எல்லோரும் வந்து விறுவிறுப்பாக நடந்து ஸ்டார்ட் பண்ணி கட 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 கடன்னு வந்து போயிட்டு இருந்தோம். நானும் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த குடம் எதுவுமே எடுத்ததில்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமு. ஏன்னா வந்து எனக்கு இருபத்தி அஞ்சு வயசாச்சு. இந்த இருபத்தி அஞ்சு வயசில் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறனால வந்து இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட்டாக எடுத்திருக்கேன். எப்படி எடுக்க போகிறனோ, கோயில் தீர்த்த குடம் கொண்டு வந்து வீட்டில் சே கோயிலுக்கு சேர்த்திருவனோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே போனேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போய் அங்கே போகிறதுக்குள்ளாவே வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து டயர்ட் ஆகிட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்து நாங்கள் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் மறுபடியும் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கேருந்து தீர்த்த குடம் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆற்றுலையும் கொஞ்சம் ஏதோ பூஜையெல்லாம் வந்து பண்ணாங்க. அங்கே நின்று ஏதோ பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் தீர்த்த குடத்துல ஏதோ பொட்டு பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு சாமியோட அந்த பிரசாதம் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து கரெக்டாக வந்து அந்தந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக அந்த கோயில் நாங்கள் அந்த கொடிவேரி அணையில் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீர்த்த குடம் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய ட்ரம்ஸு பயங்கரமாக எதாவது அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் கழித்து கோயில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். ஊரில் வந்து ஒரு ஆள் பாக்கி விடாமல் எல்லோரும் வந்து வந்துட்டாங்க. ஆனால் பேபிஸை மட்டும் கூட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் நடக்கணும். அங்கே வரைக்கும் நாங்கள் நடந்து போனதே ரொம்ப பெரிய விஷயங்க. அவங்களையும் தூக்கிட்டு போயிருந்தால் நாங்கள் இன்றைக்கி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அதனால் வந்து குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்கள் மட்டும்தான் வந்து கோயிலுக்கு போனோம். சரி ஈவினிங் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்மளும் தீர்த்த குடம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம், அதுக்கப் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம தம்பிங்களை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் வந்து போயிருந்தோம். அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் இருந்துச்சுன்னா நம்ம பேசிகிட்டே போனால் வந்து ஜாலியாக வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து நல்லா பேசிகிட்டே வந்து சிரிச்சுட்டே போனோம். எல்லாம் வந்து ஜாலியாக மெதுவாக வந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த இதில் வந்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஜாலியாக மெதுவாக வராங்கன்னு சொல்லிட்டு. தீர்த்த குடம் எடுக்க போகும்போது இருந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன் வரும்போது பார்க்கணுங்க. ஐயோ சாமி முடியவே இல்லை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
ஏன்னா போகும்போது எல்லாம் வந்து இந்த அளவுக்கு நீட்டாக எல்லாம் கிளம்பி பொட்டு வச்சு பூ வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு காம்பினேஷனில் வந்து போனோம். அங்கேருந்து வரும்போது பார்க்கணும், அங்கே போய் குளிச்சுட்டு தான் வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொடிவேரி அணையில் வந்து நனைஞ்ச உடனே வந்து மேக்கப் போட்டு போன மேக்கப் எல்லாமே வந்து டோட்டலாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து மேக்கப் எதுவும் இல்லாமல் புடவைய எடுத்து மடித்து தூக்கி கட்டிக்கிட்டு அந்த குடத்தை மேலே வச்சுட்டு அந்த கோயில் கொண்டு வந்து சேர்க்கறக்குள்ள சாமியாட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு கேப் விட்டு வர கூட்டம் வரும்போது வந்து பார்த்துருக்கணுங்க. அப்படியே நெருங்கி நெருக்கமாக வந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா குடத்துக்கு ரெண்டு ஆள் குடத்துக்கு ரெண்டு ஆளுன்னு சொல்லிட்டு அந்த தீர்த்த குடம் அங்கேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், பக்கத்தில் இருந்தால் நம்ம வந்து சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ரொம்ப டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறனால வந்து குடம் பிடிச்சிட்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு குடத்துக்கு ஒரு ஆள் குடத்துக்கு ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கொடிவேரி அணை வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் வந்து கொடிவேரி அணைக்கு வந்திருக்கீங்க, யாரெல்லாம் கொடிவேரி அணைக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கான வீடியோ வந்து என்னென்னா தீர்த்த குடம் எடுக்க போனதும் அதை வந்து கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்ததும் இது மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாறை கொண்டு போகிற வீடியோவும் அதுக்கப்புறம் கும்பாபிஷேக வீடியோவும் ரெண்டும் வந்து ஒட்டுக்காக வந்து போட்டுடலாம். சாரிங்க, ரெண்டு நாள் வந்து வீடியோஸ் போடலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. ஏங்க சிஸ்டர் வீடியோ கன்சிஸ்டன்சி இல்லை, ஏன் ரெகுலராக வீடியோஸ் போடலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க. உங்களோட அன்புக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக வந்து கன்சிஸ்டன்சியாக வீடியோஸ் வந்து வரும். ஏன்னா வந்து கோயில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால தான் வந்து என்னால் வந்து கன்சிஸ்டன்சியாக வீடியோஸ் வந்து போட முடியல, சாரிங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ரெகுலராக எப்பவும் போல் வீடியோஸ் வந்து வந்துடும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எத்தனையோ கொஸ்டின் வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கேன் இந்த வீடியோவில் வந்து எல்லாத்துக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படி உங்களால் கமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துலேயும் ஒரு லைக் மட்டும் தட்டிவிடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. அதாவது அணைக்கு போயிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போகும்போது சாமியாட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சுங்க. சரி, நாளைக்கு வந்து நம்மளோட முளைப்பாரி கொண்டு போகிறதுமே கும்பாபிஷேக வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து போடலாம். அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தோடனே அடுத்து நம்ம வேலையை பார்க்கணும் இல்லைங்க. கோழிகளுக்கெல்லாம் வந்து அந்த அந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தேன். சரிங்க சிஸ்டர், அதெல்லாம் வந்து எங்கே அடைச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சாலை வந்து நானே வந்து போட்டேன். அதாவது வந்து நாலு குச்சி நட்டை வச்சு மேலே வந்து வலை மட்டும் கட்டி விட்டேன். ஏன்னா வந்து மேலே பறந்து பறந்து வர்றாங்க வெளியே. அதனால் வந்து கோழி குஞ்சான்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாலை வந்து ப நான் போட்டுட்ருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து அவங்க வந்து போகவே மாட்டாங்க. இந்த ரூம்குள்ளே அடையிறதுக்காக இங்கேயே தான் வந்து நின்றுட்டுருப்பாங்க. எப்போவுமே வந்து துரத்தி மூடுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஒரு ஒன் வீக் வந்து அவங்கள அந்த ஷெட்டுக்கு வந்து போக வைக்கிறதுக்கு. ஏன்னா வந்து பெரிய கோழிங்களும் மேலே தான் வந்து அடையிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நைட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படுதா போட்டுட்டோம். ஏன்னா வந்து குளிர் அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி போட்டுட்ருந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீ வீட்டை விட்டு போக போகிறாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து சேல்ஸுக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இவங்க வந்து ரொம்ப வருஷமாக வந்து இவங்க அம்மாவிலேருந்து நம்மக்கிட்ட இருக்காங்க. இப்போ வந்து பராமரிக்க முடியல அப்படிங்கிற ரீசன்னால் வந்து இவங்க வந்து நம்ம வீட்டை விட்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்கள விற்கிறோன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவங்களோட பொண்ணுங்களை ரெண்டு பேரும் வந்து வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாகவும் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பராமரிக்க முடியலைங்க. சரி, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு நாளைக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீங்கள் கமெண்ட்.